அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் வாராகி அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் புது முயற்சியில் ஈடுபட்டாலும் இந்த வாராகி அம்மனை தொழுதாலே போதும், நாம் நினைக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியையே கிட்டுங்க. அப்படிப்பட்ட அந்த வாராகி அம்மனோடைய வரலாறு தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும்னா வாராகி அம்மன் தாயே போற்றி போற்றி என்று கமெண்ட்ல மூன்று முறை கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவர் வாழ்வின் அனைத்து அம்சங்கள்லையும் வெற்றி பெற வேண்டுமானால் வாராகியின் அருளை பெற வேண்டியது அவசியமாகுங்க. இது குறித்து விரிவாக இந்த பதிவில் நாம பார்க்கலாங்க. அன்னை லலிதாம்பிகை ஒவ்வொரு அரக்கனையும் கொல்ல ஒரு சக்தியை உருவாக்கினாருங்க. அந்த வகையில விசுக்ரன் எனும் அசுரனை கொல்ல வாராகி எனும் சக்தியை அன்னை லலிதாம்பிகை படைத்தாங்க. வாராகியின் சிறப்பு பற்றி லலிதா சகஸ்ரநாமத்தின் எழுபத்தி எட்டாவது ஸ்லோகத்துல புகழ்ந்து கூறப்பட்டிருக்குதுங்க. ஒருவர் வாழ்வின் அனைத்து அம்சங்களையும் வெற்றி பெற வேண்டுமானால் வாராகியின் அருளை பெற வேண்டியது அவசியமாகுங்க. அதற்கு வழிகாட்ட பெரம்பலூரை சேர்ந்த வாராகி உபாச என்ற குருக்கள் வாராகி பற்றிய தகவல்களை நமக்கு தராருங்க. பாதி உடல் தான் ஏற்ற சிவபத்தினி நீ, ஜோதி வடிவாகி சோதனைகளை முறிப்பவள் நீ, வேத ஒளியாகி இவ்வுலகை காப்பாய் இனி, சர்வம் சக்திமயம் அவளின்றி இவ்வுலகில் எது ஜெயம், இவ்வுலகமே அவள் பிடியில் தான் எங்கு இயங்குகிறது. நான் மறையும் நான் நிலமும் என் திசையும் அவளின் அருளாட்சியை தான் போற்றி புகழுதுங்க. அண்டத்தை காக்கத்தான் எத்தனை வடிவம், அதில் வரும் பேராற்றலை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதுங்க. ஆதிசக்தியாய் தோன்றி ஆதிசிவன், ஆதி நாராயணன், ஆதி பிரம்மன் ஆகியோரை படைத்த தாய் பற்றி நான்மறை வேதம் போற்றும் புகழ் போதாது போதாதுங்க. அன்னை அவள் உலக உயிர் காக்க எடுத்த வடிவங்கள் சிலங்க, கொடுத்த வரங்களும் நலங்களும் பலங்க. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சியாக உருவெடுத்து உயிர்களை காத்தருள்பவள். வடிவங்களில் வகை கோடி இருந்தாலும் சக்தி என்ற வடிவின் நாயகிதான் அவள். வரங்களை அளிப்பதில் வரலட்சுமியாய், கல்வியை அளிப்பதில் கலை மகளாய், வீரத்தை கொடுப்பதில் மலை மகளாய் வடிவெடுத்து வையகத்தை வாழ செய்பவள். சரி, அவள் பெருமைகளை சொல்ல இந்த ஒரு ஜென்ம வாழ்நாள் போதாது, சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்திலும் அவள் உறைந்திருக்கிறாள். இறுதியில் அவளே கதி என்பதையும் அவளே முக்தி தரும் மூகாம்பிகா என்றும் நம்மை சொல்லால் சொல்ல வைத்து உணர்வால் உணர்த்துகிறாள் என் அன்னை.
அவள் அவதாரம் மன்மத வருடம் கொண்டே தொடங்கியதை நான் உணர்வேன். அதை உங்களுக்கும் உணர்த்த நான் கடமைப்பட்டுள்ளேன் என்று அவர் கூறினார். யார் இந்த வாராகி? சக்திகளிலே சாந்த சொரூபமும் உண்டு, உக்ர சொரூபமும் உண்டு. பக்தர்கள் பூஜை செய்யும் போது சாந்த கோலம் கொண்ட புன் சிரிப்போடு திகழ்கிறாள் அன்னை. பக்தர்களை சத்ருக்கள் சோதிக்கும் போது கோபம் கொண்டு அசுரனை வதம் செய்ய உக்ர நிலையை அடைகிறாள் ஆதி பராசக்தி. வடிவங்களில் உயர்ந்த வடிவங்க. தோல்வியை துரத்தி எளிதில் வெற்றி கொடுக்கும் வடிவம்தான் இந்த வாராகி. பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், தபோலோகம் உள்ளிட்ட ஏழு லோகங்களின் காவல் படைத்தலைவி. தன்னை நம்பிய பக்தர்களுக்கு துளி கூட தீவினை அண்டாது காப்பதில் மூங்கில் போன்ற திடமான உடலை கொண்ட வெற்றி தேவதை தான் வாராகி அம்மன். எட்டு திசை அதிபர்களின் ஆயுதங்களில் உறைந்திருப்பவள் இந்த வாராகி. வாராகி என்றாலே வரம் என்று பொருள். இவள் அதர்வன வேதத்தின் தலைவியாகவும் விளங்குறாங்க. எழில் பெரும் சேனை எதிர்வரினும் விளக்க வல்லால் ஒரு மெல்லியதன் பாதம் விரும்புகவே என கூறுகின்றது வாராகி மாலை. அதாவது எத்தனை சேனைகள் கோடியளவில் நின்றாலும் அவள் பாதத்தை பணிந்த பக்தனுக்காக அத்துணை பேரையும் வீழ்த்தி தன் பக்தனை காத்து ரட்சிப்பாள் என்று வாராகி மாலை அவள் வீரத்தை புகழுதுங்க. வாராகியின் வடிவம் வாராகி. வாராகம் என்பது பன்றியை குறிக்கக்கூடிய சொல். அன்னை அவள் எதிரிகளை தவிடு பொடியாக்கி உலகை காக்க இந்த அவதாரம் எடுத்திருக்காங்க. மனித உடலும் மிருக தலையும் கொண்ட அவர்கள் அதர்வன வேத தெய்வங்கள். இவர்களுக்கு நூறு மடங்கு சக்தி அட அதிகங்க. அதில் அன்னையாகப்பட்டவள் உலக நன்மைக்காக அழகிய பெண்ணின் உடலும் வாராகி முகமும் கொண்டு ஆவேசம் வடிவாய் எதிரியை வெல்லும் பேராற்றலாய் காட்சியளிக்கிறாங்க. அவள் வடிவத்தை அழகாய் சொல்கிறது வாராகி மாலை. வாராகியின் இரு செவிகளும் மாணிக்க ஒளியுடையதாம். இரண்டு பாதங்களும் புஷ்பராகம் போன்று மலர்கிறதாம். அந்த அழகிய இரு விழிகளும் நீலக்கல் போன்றதாம். அவள் நகம் வைரம் போன்று மின்னுகிறதாம். அவள் புன்னகையோ முத்தை போன்று உள்ளதாம். அவள் செவ்வாய் பவள நிறத்தில் அமைந்து ஆர்ப்பரிக்கின்றதாம். இடையோ மரகதம், உடலோ பச்சை நிற ஒளிரும் திருமேனி என அவள் அம்சத்தை விவரிக்குதுங்க. இவள் உருக்கொண்டு உருவான காரணமே மானிட பிறப்புக்கும் அரசாள்பவர்களுக்கும் வெற்றியை வாக்கு வலிமையை தருவதற்கே தாங்க. அதைவிட ஒரு பக்தனை பக்குவப்படுத்தி ஞானத்தை தந்து வெற்றி உருவாக வடிவெடுக்க செய்வதில் வாராகி அன்னையே முதலிடம் வசிக்கிறாங்க. அருள் காட்சி வடிவம் வாராகி என்பவள் புவனேஸ்வரியின் படை தலைவி. அவளின் எதிரிகளை பொடி பொடியாக்கும் பைரவியும் வாராகியே. புவனேஸ்வரி மாதாவிற்கு யார் எதிரிகள்? அசுரர்கள்தான். மானிட பிறப்புகளில் உள்ள அசுரகுணம், காமம், குரோதம்தான் எனும் அகந்தை இவற்றையெல்லாம் அழித்து தவிடு பொடியாக்கி நலமுறை செய்யவே அவதரித்திருக்கிறாள் வாராகி.
வாராகி அம்மனின் வழிபாட்டு பலன்கள் குறித்து பார்க்கலாங்க. வாராகி அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறாள். வாராகம் எனப்படும் பன்றியின் அம்சமானது விஷ்ணுவின் அவதாரங்கள்ல ஒன்றாகுங்க. இவளுக்கு மூன்று கண்கள் உண்டு. இது சிவனின் அம்சமாகும். எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிகைகளில் பெரிதும் வேறுபட்டவள். மிருகபலமும் தேவகுணமும் கொண்ட இவள் பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள். பிரளயத்தில் இருந்து உலகை மீட்பவளாக சொல்லப்படுறாங்க. கூப்பிட்ட குரலுக்கு வருவாள். ஆக வாராகி வழிபட்டால் வாழ்வின் உந்துதலையும் முக்கியமாக உயிரின் உந்துதலையும் அடையலாங்க. எதிரிகளை அன்பால் வெல்லலாம். வாராகியை வழிபடுவோம், வாழ்வில் ஏற்றம் காண்போம். எதிரிகளால் பாதிப்படைந்தவங்க, வழக்குகளில் சிக்கியவர்கள் வாராகி அம்மனை வழிபட்டு பலனடைகிறாங்க. தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கும் நாளில் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை அன்னை வாராகியை நமது வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் மந்திர ஜபத்தால் வழிபடலாங்க. பூஜை அறை இல்லாதவங்க வீட்டில் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து ஜபிக்கலாங்க. அன்னை வாராகிக்கு பிடித்தமான நிறம் பச்சை. பச்சை நிற துண்டின் மீது அமர்ந்து இழுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றி கிழக்கு நோக்கி ஏற்றினால் வடக்கு நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டுங்க. வடக்கு நோக்கி ஏற்றினால் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். வேறு திசைகளில் ஏற்றினால் ஜபத்துக்குரிய பலன் நம்மை வந்து சேராதுங்க. ஸ்ரீ மகாவாராகியை ஆக்னா சக்கரத்தில் தியானிக்க வேண்டுங்க. ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் மூடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகியை வழிபட கோரிய பலன் கிட்டுவது உறுதிங்க. கடன் பிரச்சனைகளை தீர்க்க வாராகி அம்மனை எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத குறித்து தான் பார்க்க போகிறோம். மகா வாராகி அம்மனுக்கு பலவிதமான ரூபங்கள் இருக்குதுங்க. மேலும் சப்த கன்னிமார்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமை அன்று வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு கடன் தொல்லை தீருங்க. பொதுவாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தான் பெரும்பாலானவர்கள் அம்மன் வழிபாடு செய்வாங்க. ஆனால் ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு என்று வரும்போது அமாவாசை, பஞ்சமி ஆகிய திதிகள் விசேஷம். எதிரிகள், செய்வினை, கண் திருஷ்டி, முடக்கம் ஆகியவற்றை நீக்கும் காக்கும் அம்மனாக வாராகி அம்மன் வழிபாடு செய்யப்படுதுங்க. மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீ வாராகி அம்மனை புதன்கிழமைகளில் வழிபட்டு விளக்கேற்றி வந்தால் கடன் தொல்லை நீங்குங்க. மகா வாராகி அம்மனுக்கு பலவிதமான ரூபங்கள் இருக்குதுங்க. மேலும் சப்த கன்னிமார்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமை அன்று வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு கடன் தொல்லை தீருங்க. எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் செலவாகி கொண்டே இருக்கிறது. வரவுக்கு மீறி செலவு, கடனை முழுமையாக தீர்க்க முடியாத சூழல், கடனால் ஏற்பட்ட நெருக்கடிகள், தீராத கடன் சுமை போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக புதன்கிழமை அன்று வாராகி அம்மனை தரிசித்து வரலாங்க.
ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்தின் காரகத்துவம் உள்ளதுங்க. வேத ஜோதிடத்துல பன்னெண்டு ராசிகளில் ஆறாவது ராசியான கன்னியின் ராசியின் அதிபதியாக புதன் இருக்கிறாருங்க. மேலும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆறாம் வீடு என்பது கடன், பகை, வம்பு, வழக்கு, நோய் ஆகியவற்றை குறிக்குங்க. புதன்கிழமையின் அதிதேவதை மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவின் சொரூபந்தான் விஷ்ணு மாயா என்று அழைக்கப்படும் ஸ்ரீ வாராகி அம்மன். எனவே புதனின் ஆறாம் வீட்டு காரகத்தால் ஏற்படும் பாதிப்பை போக்குவதற்கு வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வரலாங்க. ஜாதக ரீதியாக ஆறாம் வீடு பலம் இல்லாதவர்களும் புதன்கிழமை அன்று வாராகி அம்மனை தரிசித்து கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இரு பாலரும் அணியலாங்க. நம்ம கிட்ட கருங்காலி மாலை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வருகின்ற புத்தாண்டை முன்னிட்டு ஆஃபரும் விட்டுருக்காங்க. நம்மக்கிட்ட ஒரிஜினலான கருங்காலி மாலை கிடைக்குதுங்க. மேலும் நம்மக்கிட்ட வெளியாலான கருங்காலி மாலையும் ஐம்பொன்னாலான கருங்காலி மாலையும் கிடைக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை வாங்கி.